திருவள்ளூரில் அண்ணியை சொந்த கொழுந்தனே குத்தி கொலை செய்த சம்பவம் குடும்பத்தினர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறு வாய் தகராறில் ஓர் உயிர் பறிபோயுள்ளது. நடந்தது என்ன? திருவள்ளூர் மாவட்டம் மப்பேடு அடுத்த இருளஞ்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் இளையராஜா. 30 வயதான இவர் தனியார் நிறுவனத்தில் ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். இளையராஜாவின் மனைவி 26 வயதான சாந்தி. இளையராஜாவின் தம்பி இசை மேகத்திற்கு கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. திருமணத்துக்கு பின் அண்ணன் தம்பி இருவரும் அருகருகே குடும்பத்துடன் வசித்து வந்தனர். இந்நிலையில் இளையராஜாவின் மனைவி சாந்தி இசை மேகத்தின் மனைவி குறித்து தவறாக பேசியதாக கூறப்படுகிறது. அடிக்கடி மூத்த மருமகள் சாந்தி குத்தி காட்டியதால் இளைய மருமகள் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனால் வேறு வழியின்றி இளம்பெண் தனது கணவரிடம் நடந்ததை கூறி கண்ணீர் சிந்தியுள்ளார். அதை கேட்டு ஆத்திரமடைந்த இசைமேகம் தனது அண்ணி சாந்தியிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். அப்போது அப்படித்தான் அவதூறு பேசுவேன் என்ற ரீதியில் அவர் சண்டையிட்டதாக தெரிகிறது. அதை கேட்டு ஆத்திரமடைந்த கொழுந்தனார் கத்தியை எடுத்து தனது அண்ணியை கண்மூடித்தனமாக குத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சாந்தி இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த மப்பேடு போலீசார் உடலை கைப்பற்றி திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து இசை மேகத்தை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் மனைவி மற்றும் அண்ணிக்கு இடையிலான வாக்குவாதத்தில்தான் கொலை சம்பவம் நிகழ்ந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறு குடும்ப தகராறில் அண்ணன் மனைவியை கொழுந்தனே குத்தி கொலை செய்த சம்பவம் இருளஞ்சேரி பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொலை செய்யப்பட்ட சாந்திக்கு 2 குழந்தைகள் உள்ளனர்.